ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 1200 square feet land area, east facing site and east ஃபேஸிங்கில் house எடுத்திருக்காங்க. போர் வசதியோடு இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஹால் 16க்கு 16 சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால். கிச்சன் ஏரியா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Pooja room செப்பரேட்டாக எடுத்திருக்காங்க ஹால்லேயே. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸில் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.